ஹலோ, நான் உங்கள் Tsr பேசுகிறேன். இப்போ தொடர்ந்து என்னுடைய வீடியோவை ரசித்து ருசித்து சாப்பாடு மட்டும் போடல, இனிமேல் ஜென்ரல் மோர் தென் இந்த உலகத்தில் உள்ள நல்ல விஷயங்கள் எல்லாம் எடுத்து போடுறது தான் என்னுடைய டியூட்டி. அதில் எல்லாரும் பாருங்கள், நிறைய பேர் சூப்பர் கமெண்ட்ஸாக போட்டிருக்கீங்க. நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கிடைக்கக்கூடிய டயத்தில் மட்டும்தான் இதை பண்ணுறேன். இன்னும் ப்ரொஃபஷ்னலாக பண்ணலை, ஏன்னா ஷூட்டிங் இருக்கிறதுனால இதை அப்பப்போ பார்ட் டைமாக பண்ண முடியும். நல்ல விஷயங்களை போடுறேன். இப்போ கேரளா, கேரளாவோட சிட்டி எர்ணாகுளம் ஃபைனான்ஸ் சிட்டி, கேரளாவோட ஃபைனான்ஸ் கேபிட்டல் சிட்டி எர்ணாகுளம், கொச்சி. இப்போ வந்து cinema வுக்காக நான் வந்து ஃபவுண்டேஷனுக்காக வந்திருக்கேன். இப்போ தமிழில் வந்து ஒரு நூறு படம் ஆயிடுச்சு. அடுத்து பேன் இண்டியா, மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி, அடுத்து ஒரியா, அடுத்து போஜ்பூரி, மலேசியா, இப்படி பதினஞ்சு இருபது நாடுகளில் போய் அப்கிரேடு பண்ணலன்னா ஃபீல்டு அவுட் ஆகிடுவோம். தினந்தோறும் மக்களை வந்து சந்திச்சுக்கிட்டே இருக்கும் cinema விலே. இங்கே வந்து cinema வில் வந்து ஒரு படம் தான் பண்ணியிருக்கு. மலையாள படத்தில் கொஞ்சம் எனக்கு ட்ரை பண்ணியிருக்கு, பட் சின்சியராக ட்ரை பண்ணல. So again zero to hero in Malayalam, zero to hero in Malayalam. நிறைய இந்த மலையாள பீப்புள் எனக்கு வந்து ஃபேன்ஸு, இங்கே ஒருபாடு ஃபேன்ஸ் உண்டு, நிறைய ஃபேன்ஸ் உண்டு. People like me. Cochin ரோட்டில் நடக்கும்போதும் போகும்போதும் ரொம்ப ஹாப்பி. ஸோ நான் தங்கியிருக்கிற lodge neat and clean, cheap and best, just thousand thousand three hundred rupees only. So இந்த மாதிரி நீட்டான ரூம்ஸில் தான் தங்கியிருக்கேன். Business class, business hotel. So இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு நான் இப்போ புது இதை ஆரம்பிச்சிருக்கேன். இது ஏற்கனவே செஞ்சது தான். டொமேட்டோ இது டெய்லி இல்லை, weekly once. One tomato with pomegranate, மாதுளை ஜூஸ், தக்காளி வித் மாதுளை ஜூஸ். இது பிரேக்ஃபாஸ்ட் காலையில். ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு த்ரீ ஹவர்ஸ் தாங்குவது லஞ்ச் எடுத்துக்குவேன், ஹெவி லஞ்ச். இப்போ இது போதும் ஒரு தக்காளி வித்து மாதுளை. இப்போ தக்காளி அப்படியே சாப்பிடலாம்.
நான் ஈரோடு பேஸ்ட் கம்பெனியில் மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்கிறேன்.
என்ன கம்பெனி?
ஈரோட்டில் நியூ டேன்னு சொல்லிட்டு.
என்ன company?
New day, new day.
New day.
ஆமாம்.
Sir, உங்கள் பேர்?
வீரராஜ், வீரராஜ்.
வீரராஜ். ஃப்ரம் என்ன ஊர்?
From Theni Pannaipuram.
Theni Pannaipuram. Music director Ilaiyaraaja sir legend, அவர் ஊர் தானே?
கரூர் தான்.
அவர் ஊர். அப்புறம் பாரதிராஜா சார் ஊர். எல்லாம் பக்கம் பக்கம், one by one by one by பார்த்தீங்கன்னா தேனியில் நிறைய cinema லெஜண்ட்ஸை உருவாக்குற ஊர்லேருந்து வந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
Is working இங்கே. இங்கே தானே ஒர்க் பண்ணுறீங்க?
ஆமாம்.
எங்கே தங்கியிருக்கீங்க?
இங்கே தான் உங்கள் பக்கத்து ரூம் தான்.
எப்படி லாட்ஜில் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுவீங்களா?
டென் டேஸ் தானே சார். monthly டென் டேஸ் பார்த்துட்டு போயிடுவேன், வீட்டுக்கு போயிடுவேன்.
Ten days வந்து மார்க்கெட்டிங், மீதி டுவெண்ட்டி டேஸ் ரெஸ்ட்.
ரெஸ்ட் ஒரு இல்லை, டென் மொத்தமாக இருபது நாள் வேலை பார்ப்போம்.
ஆ ஜூஸ் சாப்பிட்றீங்களா?
அதை பத்து நாள் இங்கே, பத்து நாள் ட்ரிவாண்ட்ரம். இல்லை, சாப்பிட்டேன் சார், இப்போ தான் சார் பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வந்து.
தக்காளி நீங்கள் பிரேக், இதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஆ சொல்லுங்கள், என்னை பற்றி சொல்லுங்கள்.
ஓகே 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 ஓகே.
என்ன பிடிச்சது பிடிக்காதது சொல்லுங்கள்.
நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் நேற்று நைட் இருந்து உங்களுடைய சவுண்டு கேட்டுகிட்டே இருந்தது. சரி, என்ன இவர் சாருடைய சவுண்டு மாதிரி கேட்குது அப்படின்றத வந்து கன்ஃபர்ம் பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட ரிசப்ஷனை கேட்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ம்
கரெக்டாக பார்த்தா நீங்கள் முன்னாடி நிற்கிறீங்க. Really surprised, really surprised.
சொல்லுங்க, என்னை பற்றி எத்தனை படங்களை பார்த்துருக்கீங்க?
இல்லை, நிறைய படங்களை பார்த்துருக்கேன். படம் பார்க்குறதுக்கு நிறைய நமக்கு டைம் கிடைக்கலனாலும் ஓரளவுக்கு தமிழ் சினிமாக்கள் பார்க்குறேன்.
என்ன பிடிச்சது நம்ம நடிப்பில்
அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது சார். அதில் ஸ்பெசிஃபிக்காக ஸ்பெசிஃபிக்காக ஒன்றும் நமக்கு அது சொல்ல தெரியாது.
சொல்லுங்க. சொல்லுங்க, ஏதோ தெரிஞ்ச வரலையும் சொல்லுங்க, மக்கள் பார்க்கட்டும், சொல்லுங்க.
நிச்சயமா அது சரியாக சொல்ல.
உங்களை மாதிரி மக்கள் இப்போ என் படத்தில் பார்த்தீங்க, எவ்வளோ நடிகர்கள் நடிக்கிறாங்க. ஒரு ஒருத்தர் எம்ஜிஆர்னா இது ஒரு இது மாதிரி இருக்கும், என்னது மக்கள் துவம் இருக்கும். சிவாஜினா குடும்பத்துவம் இருக்கும். ரஜினினா அடி தடி
இல்லை, நகைச்சுவை நகைச்சுவை தான் அதிகமான நகைச்சுவை.
நகைச்சுவை நகைச்சுவை.
அது மிகப்பெரிய ஹைலைட். ஸோ வந்து ஒரு ஹியூமர் சென்ஸோட எந்த ஒரு குழந்தையை பார்த்த உடனே ஒரு சிரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து நீங்கள் உருவாக்கிடுவீங்க.
Very nice.
அதே மாதிரி வந்து நல்லா இருக்கு.
குழந்தைகள் சிரிப்புல நல்லா இருக்கு.
ரெண்டாவது வந்து நாங்களே வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனோட வந்து இப்போ ஒரு ஒர்க் பண்ணுற பர்சனாக இருந்தாலும் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனோட வந்து பார்த்துருக்கும் போது சடனாக உங்களை பார்த்ததும் நம்மளுடைய கவலைகள் எல்லாம் மாறிடும் ஒரு second.
அப்புறம் ம் thank you thank you.
அந்த ஒரு சூழ்நிலை வந்து நீங்கள் உருவாக்கி கொடுத்துருக்கீங்க.
ஏன்னா ஒரு மனிதன் வந்து நானும் டென்ஷன் வேலை பார்த்துருக்கேன்.
ம்
மூணு லட்சம் பேர் நாலு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கும்போது மிகப்பெரிய டென்ஷனை சம்பாரிச்சிருக்கிறோம். அப்படியே மண்டை வெடிச்சு போயிடும். அப்போ அந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸ், பிரெயினுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுக்கணும்.
ஆமாம்,
பிரெயினுக்கு ரெஸ்ட்டு கொடுத்தோம்னா நான் சரவை ரெஸ்ட்டு, பிளட்டு சர்க்குலேஷன் போய் வரணும்.
சலவை செய்கிறது. ஆமாம்.
பிரெயினுக்கு பிளட் சர்க்குலேஷன் போகணும்னா
ஸோ அந்த வேலையை நீங்கள் மிக அற்புதமாக பார்த்து கொடுத்துருக்கீங்க. அதற்காக மிகப்பெரிய நன்றி.
ரெண்டரை மணி நேரம் cinema பார்க்கறதுனால அவர் வந்து பாருங்க, எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் அந்த ரெண்டரை மணி நேரம் cinema பார்க்கறதுனால அப்பா டென்ஷன் ஃப்ரீ அப்படிங்கிறீங்க, கரெக்டா?
நிச்சயமா நிச்சயமா.
Thank you. அப்புறம் வேற என்ன பிடிச்சது
நிறைய விஷயங்கள் இருக்கு சார், சொல்லிக்கிட்டே போகலாம்.
சொல்லுங்க, ஒரு ரெண்டு மூணு சொல்லுங்க.
இல்லை, இதுதான்
நகைச்சுவை ஒன்று, அப்புறம் ஆ
நகைச்சுவை ஒன்று, அந்த ஹியூமர் சென்ஸு. நீங்கள் வந்து அப்புறம் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு அதான் நான் சொன்னேன் நான். அதாவது டாமினேஷன் நல்லா இருக்கு.
டாமினேட்டிங் நல்லா இருக்கா?
சில விஷயங்கள்லாம் வந்து அந்த கவுண்டர் கொடுக்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நிறையா சிறப்பு இருக்கு.
கவுண்டர் நல்லா இருக்குங்கிறாரு சாரு.
ஆமாம், நல்லா கவுண்டர் வந்து நல்லா கொடுக்குறீங்க.
ஓகே, இது சொல்லி வச்சு பேசுறது இல்லை, நேச்சுரலாக அவர் செஞ்சார் சார்.
ம்
பக்கத்து ரூமு நேச்சுரலாக அவர் சொல்கிறாரு.
ஆமாம்,
அடுத்து சார்.
அவ்வளோதான் sir, nothing special. Thank you so much.
Okay, thank you. ஆனால் நீங்கள் போலீஸ் மாதிரி இருக்கிற உங்களை பார்த்த உடனே நினச்சேன் போலீஸ் மாதிரி அந்த ஃபிட்னஸ் அந்த இதெல்லாம் இருக்குது, எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க?
உங்களை உங்களை சந்திச்சதுல இல்லை, அதில் ட்ரைனிங் போயிட்டு இருந்தது தான்.
ஆ
அப்புறம் அந்த வேலை வே- முடி கிடைக்கல. அதனால சரி மார்க்கெட்டிங் போயிட்டு அது ஒரு ஆப்ஷன்.
பரவாயில்ல விடுங்க. அடுத்து அடுத்து உங்கள் சன்னை ஆக்கிருங்க. சன்னு என்ன படிக்கிறாரு?
இல்லை சன் இல்லை, ரெண்டு பொண்ணு தான்.
பொண்ணுங்களை ஆக்கிருங்க, ஒன்று ஐபிஎஸ் ஆக்கிருங்க. ரெண்டு பொண்ணையும் ஐபிஎஸ் ஆக்கினா முடிஞ்சு போச்சு, உங்கள் ஆசை நிறைவேறணும்.
நிச்சயமா.
Thank you, thank you.
Thank you sir.
டியூட்டிக்கு போகணும் சாருக்கு, அதனால அர்ஜென்ட்டாக இருக்காரு. Duty is first. So so கேரளாவில் வந்து கல் ஃபேமஸ்ஸு, தென்னங்கல். இங்கே லீகல் அப்ரூவ்டு கவர்மெண்ட் வந்து it's a communist government. அதனால் பீப்புளுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்துரும். ஸோ அதனால் இங்கே கேரளாவில் கல் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. பட் என்னோட இருக்கிற பீப்புளெலாம், சிட்டி பீப்புளெலாம் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால காலையில் ஆறு மணிக்கு போகணும் கல் குடிக்க. உங்கள் ரீச் ஹோட்டலை பற்றி சொல்லுங்கள், எவ்வளோ வருஷம் ஹோட்டல் இது?
This is six year.
This reception neat and clean, cheap and best compared than தமிழ்நாட்டில் உள்ள நாலஞ்சு ஸ்மார்ட் சிட்டிஸ் இருக்குது. அங்கே தங்குறத விட இது capital of Kerala, cheap hotel price cheap. எத்தனை பிரான்ச்சஸ் இருக்கு?
நமக்கு டோட்டலாக மூணு பிரான்ச்சஸ் இருக்கு.
எங்கெங்க? மூணு
மூணு ஃப்ளாட் ஃப்ளாட் இருக்கு.
பிரான்ச்சு, மூணு பிளாட் சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டா?
ஆ, ஃப்ளாட்டும் ஆ, சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட். த்ரீ அது three B H K, two B H K, one B H K.
அது எவ்வளோ ரெண்ட்டு? One B H K எவ்வளோ?
Four thousand rupees.
ஓ, சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்.
Yeah, per day.
அங்கேயே குக்கிங் எல்லாம் இருக்கும்.
Ah, per day rent.
ஆ, எல்லாம் குக்கிங் பண்ணுறது எல்லாம் இருக்குது. எவ்வளோ பேர் தங்கலாம்?
அது இந்த பக்கம் தான்.
எவ்வளோ பேர் தங்குறது?
Two person single single.
அதில் அலௌடு உண்டா?
Yeah, one B H K.
One பிஹெச்கேல வந்து இவ்வளோ பேர் தான், three person four person not allowed.
Two person. Ah, three person allowed.
Our family total family five person, one.
Ah.
B H K allowed?
No, two B H K allowed.
Oh, maximum one B H K.
Yeah. Uh, two person, maximum three person.
Why? இங்கே அதுக்கு லாட்ஜ் சீப்பு தானே? என்ன speciality?
One B H K എന്ന് പറഞ്ഞാൽ വൺ റൂം தான் இருக்கு. ஆ குக்கு குக்கு செய்யலாம்.
கிச்சனாக இருக்கு.
குக்கு யார் செய்யலாம்?
உங்களுக்கு தான் குக்கு வேணும்.
நான் தான் செய்யணும். அதை விட பெஸ்ட்டு இது ஃபுட்டுக்காக.
ஆ.
ஸோ ஹோட்டலில் சாப்பிட்டா ஃபுட்டு கெட்டு போயிடும், வயிறு கெட்டு போயிடும். அதனால அந்த மாதிரி ஹோம்லியாக ஃபீல் பண்ணுறவங்க you come to one B H K per day four thousand rupees, three people, two two adult, அப்புறம் two child allowed, self cooking, எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணி your cooking is a home service apartment இருக்குது. அப்புறம் இனி அதிகமாக மலையாள படங்கள் fresh top ten heroine Malayalam top ten படத்தில் வரணும். அதுக்கு ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ கேரளா படத்தில் இன்னுமே அதிகம் பார்க்கலாம். நீங்கள் ரெண்டு மூணு நாளாக ஷூட்டிங் ஃபுல் பிஸி, அதனால் யூடியூப் போட முடியல. ஸோ அதனால் லொக்கேஷனில் அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல குட் லொக்கேஷன்ஸ், நல்ல ஃபிஷ் சாப்பிட்ற மாதிரி கண்டுபிடிக்கணும். அது நல்ல fish, good fish, good chicken, good mutton, அப்புறம் குட் எல்லாமே கண்டுபிடிச்சி உங்களுக்காக அப்பப்போ வீடியோவில் like food food variety food with happy mood. வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் இனி வந்து ஷூட்டிங் பிளேஸ் போவோம். இன்றைக்கி ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. இனி வந்து ட்ராவலிங் டு சென்னை, சென்னை அதுக்கப்புறம் ட்ராவலிங் பான் இண்டியா பண்ணுறதுக்கு இது ஸ்டார்ட் அப் தான், மலையாளம் ஸ்டார்ட் அப். ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேரிங் பண்ணுங்கள். Variety food happy mood. Bye.